Idli Kadai trailer வெளியீட்டு விழா. விஜய்க்கு ரஜினி கொடுத்த அட்வைஸ். தனுஷ் நடித்து இயக்கி தயாரித்துள்ள இட்லி கடை படத்தின் ட்ரைலர் தான் இணையம் முழுக்க ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பலரும் தங்களது கருத்துக்களை கூறி வருகின்றனர். தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள நான்காவது படம் இது. இந்த படத்தில் நித்யா மேனன், ஷாலினி பாண்டே, அருண் விஜய், சத்யராஜ் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளார்கள். படம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. சிறு வயதில் அவர் பார்த்து பழகிய ஒரு சிலரை வைத்து கற்பனையாக உருவாக்கப்பட்ட படம்தான் இந்த இட்லி கடை என கூறினார். இதையடுத்து இட்லி கடை திரைப்படம் தனுஷிற்கு ஒரு இயக்குநராக மிக முக்கியமான ஒரு படமாகும். தன் முதல் படமான பாப்பாண்டி திரைப்படத்திலேயே தனுஷ் தன்னை ஒரு இயக்குநராக நிரூபித்து விட்டார். அதைத் தொடர்ந்து வெளியான ராயன் படமும் வெற்றி படமாகவே அமைந்தது. ஆனால் கடைசியாக அவர் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் நெகட்டிவ் விமர்சனங்களை சந்தித்தது. படத்தை மட்டுமல்லாமல் தனுஷின் இயக்கத்தையும் சிலர் விமர்சித்தனர். எனவே ஒரு இயக்குநராக மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார் தனுஷ். அது கண்டிப்பாக இட்லி கடை படத்தின் மூலம் நடக்க வேண்டும் என்பதுதான் தனுஷ் ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. தற்பொழுது வெளியாக இருக்கும் ட்ரைலர் நல்ல வரவேற்பை பெற்று வருவதால் படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இதனை பார்த்த சில பிரபலங்கள் தனுஷிற்கு வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்ததாகவும் நடிப்பதில் அதிக ஆர்வம் செலுத்தவும் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தீவிர ரசிகராக இருப்பவர் தனுஷ். அவர் படம் வந்தாலே முதல் நாளே பார்த்து விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். தற்பொழுது அவருடைய வாழ்த்தால் சந்தோஷத்தில் உள்ளாராம்.